ஹாய், ஹலோ, வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னாக்க, ஒருத்தன் தப்பு செஞ்சான்னாக்க, அதாவது ரொம்ப பெரிய தவறு, மன்னிக்க முடியாத தப்பு செஞ்சான்னாக்க, அவனை கட்டி வச்சு கை காலெலாம் சொரிய முடியாத அளவுக்கு கட்டி வச்சு அணு அணுவாக அவன் தவறை உணர வைக்கணும்னா ஒரு செடி இருக்குது. அந்த செடியை பற்றி தான். ஏன்னா அன்றைக்கி அந்த செடியை கிளியர் பண்ணுறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகிப்போச்சு. செந்தட்டின்னு சொல்கிறாங்க அதை. அதை அப்புறம் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி எல்லோரும் பார்த்தது தான், ஏற்கனவே பார்த்தது தான். இந்த சுக்காங்காம்பாங்கல்ல, சுக்காங்கா, மிதுக்கங்கா, அந்த காயை பற்றி கொஞ்சம் பார்ப்போம். அது இப்போ அதிகமாக அந்த கொல்லைக்காட்டிலலாம் விளையிறதில்ல. ரொம்ப அடி உரம் கண்ணாப்பின்னான்னு உரம் வைக்கிறோம்ல, அந்த உரத்தில் இப்போ விளையிறதில்ல சரியாக. ஆனால் அது அவ்வளோ அருமையாக இருக்கும். வாங்க அந்த செடியை போய் பார்ப்போம். இந்த இதுதான் அந்த மிதுக்கங்காய் செடி. எங்கள் ஊர்லலாம் மிதுக்கங்கான்னு தான் சொல்லுவாங்க. நிறையா ஊரில் வந்து சுக்காங்காய் அப்படிங்கிறாங்க. இந்த காயை வந்து இந்த இருக்குது பாருங்கள், காய் இது கொட்டிருச்சு. ஆனால் இது ஒன்று ரெண்டு செடி தான் இருக்குது கொல்லையில். அப்படியே காய் காய்ச்சிருக்கு பாருங்க அங்கே. இந்த இந்த மாதிரிலாம் பிஞ்சு விட்ருக்கு. இப்போ இதெல்லாம் ரொட்டேட்டர் விட்டு இப்போ அடிக்க போகிறோம் இப்போ சத்த நேரத்தில். இந்த சுக்காங்காயை வந்து என்ன பண்ணோம்னாக்க, அப்படியே அரிஞ்சு காய வைக்கணும். முதல்ல காய வச்சு அதை என்ன பண்ணோம்னாக்க, எடுத்து தயிர் இருக்குது பாருங்கள், தயிர் வாங்கி தயிரில் ஒரு ரெண்டு மூணு நாள் ஊற வைக்கணும். ஊற வச்சு அப்படியே எடுத்து நல்லா வெயிலில் காய வச்சு அதை வந்து எண்ணெயில் போட்டு பொரித்து சாப்பாட்டுக்கு வந்து ச இந்த சைடிஷு தொட்டுக்க மாதிரி சுட்டு சாப்பிட்டோம்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். ஒரு மாதிரியாக கசப்பும் உப்பும் புளிப்பும் சேர்ந்த மாதிரி அவ்வளோ அருமையாக இருக்கும். சரி வாங்க அந்த இதை பற்றி போய் பார்ப்போம். அந்த செந்தட்டி அரிக்கும்னு சொன்னோம்ல, அந்த செந்தட்டி இதை போய் பார்ப்போம். நாங்கள் சின்ன வயசுலலாம் கொஞ்சம் அறிந்தும் அறியாமலும் செய்த தவறு இதெல்லாம். இந்த செந்தட்டி இந்த செடியை வச்சு நச்சு என்ன பண்ணுவோம், நல்லா என்ன அது கைப்படாமல் பிளாஸ்டிக் பேப்பர் ஆட்டி வச்சு இது பண்ணி அரைச்சி அதை இங்கு இந்த இப்போ இங்கு பேனா இருக்குல்ல, அது உள்ளே வச்சு இந்த ஃபைனல் எக்ஸாம் முடிஞ்ச உடனே என்ன பண்ணுவோம், இந்த பேனாவை எடுத்து இங்கு எடுத்து அடிப்போம். ஒவ்வொருத்தர் சட்டையிலையும் போட்டு புட்டிங்கிட்டு கிடப்போம். ஒவ்வொருத்தரும் எல்லார் முதுகுலையும் அடிச்சிருவாங்க, போட்டு புட்டிங்கிட்டு கிடப்போம். அந்த செடி இதுதான். அந்த பாருங்கள், இந்த செடி தாங்க அது, பார்த்துக்கோங்க. அப்படியே இதில் இருக்குது பாருங்கள், இந்த சொனை இருக்குது பாருங்கள். இந்த சொனை பட்டுச்சுன்னா அப்படியே மனுஷன் உசுரே வாங்கிடும். அப்படியே போட்டு நம்ம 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 நம்மன்னு போட்டு கையாட்டி போட்டு சொரிஞ்சிக்கிட்டே இருக்கணும்.
இந்த இருக்கு பாருங்க, இந்த விஷ சிலந்திலாம் இருக்கும்ல, அது மேலே இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இது இது காஞ்சது. மண்வெட்டியாட்டி வெட்டி இதெல்லாம் ஒரு காலாட்டி அப்படியே வச்சு அணைச்சிக்கிட்டு மம்புட்டியை வச்சு இது பண்ணணும். இல்லாட்டினாக்கா ரொம்ப கஷ்டமாயிரும், நம்மளே போட்டு பிடிங்கிட்டு கிடக்கணும். சொல்கிறேன்னு தப்பாக நினைக்க வேண்டாம். இந்த சிறுமிகள் பாலியல் பலாத்காரம், இந்த கள்ள மன கள்ள காதலியை வைத்து கொண்டு மனைவியை அடித்து கொன்ற கணவன், கள்ள காதலனை வைத்து கொண்டு கணவனை அடித்து கொன்ற மனைவி, இந்த மாதிரி கேஸுக்கெல்லாம் கொண்டு ஜெயில் தண்டனை இதெல்லாம் கொண்டு கொடுக்கறது வேஸ்ட்டு. சோறு போட்டு எல்லாம் வச்சு கொடுக்கறது வேஸ்ட்டு. கட்டி போட்டு என்ன பண்ணணும், அப்படியே கை கால் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே அங்கங்கே சொரிய முடியாது, சொரியக்கூடாது. சொரிய முடியாத பட்சத்துக்கு யாருமே குச்சியாட்டி இப்படி இது பண்ணுறதோ இல்லை கையாட்டி சொரிய அந்த மாதிரி எந்த வாட்டமும் இல்லாமல் செஞ்சேன்னு வச்சுக்கோங்களேன், சத்தியமாக அவன் வாழ்நாள் பூரா இந்த தப்பெல்லாம் செய்யணும்னே நினைக்க மாட்டான். அந்த அளவுக்கு கொடூரமாக இருக்கும் அந்த செந்தட்டி. அந்த மிதுக்கங்காய் சுக்காங்காய் இதை பற்றி நிறையா தெரியும்ட்டு தான் அதை பற்றி அதிகமாக நான் வந்து சிம்பிளாக சொன்னேன். நான் சொல்ல வந்ததே இந்த செடி தான். மேக்ஸிமம் இது செந்தட்டி செடியாக தான் இருக்கணும். எல்லாரும் அப்படி தான் சொல்கிறாங்க, செந்தட்டி செடியாக இருக்குன்னு தான் சொல்கிறாங்க. இந்த செடியை வச்சு பனிஷ் பண்ணணும். பண்ணுனா நிறையா குற்றங்கள் குறையும். அவ்வளோ கொடூரமான ஒரு செடி வந்து நைட்டு தூங்கும்போதும் இதே மாதிரி மைண்டில் ஓடிக்கிட்டே இருந்துச்சு. அதான் சரி சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மேக்ஸிமம் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்ப நேரம்லாம் நம்ம போடுறது கிடையாது. ரெண்டாவது நம்மளுக்கு சப்பு இது பண்ணுற இது பண்ணுறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க இது பண்ணுறவங்க வீடியோவை முழு வீடியோவும் பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து சப்ஸ்கிரைபே நிற்கும், இல்லாட்டினாக்கா நிற்காது, ரொம்ப லெஸ்ஸாகி போயிட்டே இருக்கும். நன்றி, வணக்கம்.